யார் மியூசிக் போட்டா அப்படின்னு, நம்ம படம் மியூசிக் சார் அப்படின்னு சொன்னேன். நம்ம படம் மியூசிக்கா போடுங்க அப்படின்னாரு. அந்த சாங் தலைவா, அந்த தளபதி தளபதி சாங்கு இல்லை, அந்த டான்ஸை இப்போ ஒரு விஷயம் வந்தது பார்த்தீங்களா, தலைவான்னு ஒன்று எழுதியிருந்தாங்க இல்லையா, அது வந்து இந்த சாங்கில் வந்து சாருக்கு பாருங்க, இந்த சாங் இது தலைவான யூம், அது சின்னி பிரகாஷ் மாஸ்டர் தான் கோரியோகிராஃப் பண்ணாங்க. ஒரு 500 டான்சஸ்ஸு. சாருக்கு இதில் வந்து பெரிய டான்ஸ் கிடையாது, நிற்கணும் போகணும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். பட் அதில் சார் வந்து பயங்கரமாக ரசித்தாங்க அதை சுற்றி நடக்கிறதெல்லாம். இந்த டான்சர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு, you don't believe, அன்றைக்கி ஈவினிங் எல்லாருக்கும் கேஷ் ப்ரைஸ் கொடுத்தாங்க.
அதே மாதிரி வாங்கண்ணா வணக்கங்கண்ணா வந்து சார் வந்து ரொம்ப ரேராக தான் சார் பாடுவாங்க சாங்ஸ்லாம் வந்து. நீங்கள் இதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்னீங்களா இல்லை ஜிவி சார் சொன்னாங்களா சாரை பாட வைக்கலாம் இந்த பாட்டு அப்படின்னு?
I wrote the Pallavi for the song.
Wow.
And நான் முத்துக்குமார்ட்ட பல்லவி எழுதிட்டு, நானும் ஜீவியும் ஜீவி டியூன் கொடுத்தாப்புல, நான் பல்லவி எழுதிட்டு, முத்துக்குமார் கிரேட் ரைட்டர், அவர்கிட்ட போய் நம்ம போய் இல்லைங்க இது பல்லவி இந்த மாதிரி ஒரு ஒரு வச்சு இந்த மாதிரி வந்து, நல்லா இருக்குது, இதுவே இதையே வச்சுக்கலாமே அப்படின்னு. He was very kind. So அப்படி தான் அந்த சாங் ஆரம்பிச்சது.